வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பேஸில் கார்னர் சைட்டு 5.5 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கொசவம்பாளையம் ரோட்டில் 3 கிலோமீட்டர் வந்தோம்னா பஸ் ஸ்டாப்லேயே நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது பஸ் ரூட்டுங்க. பாருங்கள், இதுதான் லேண்டுங்க. கம்பி வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே செடி முளைச்சதுனால நம்மளுக்கு லேண்டு தெரில. சுத்தப்படுத்தினா லேண்டு அருமையாக இருக்குங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே செடி முளைச்சிருக்கு. கார்னர் சைட்டுங்க. இது மண் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து பாருங்கள், தார் ரோட்லேருந்து அப்படியே நேர் மண் ரோடுங்க. மண் ரோடு 25 அடிங்க. ஒரு பக்கம் தார் ரோடுங்க. கார்னர் சைட்டுங்க. அதாவது வெஸ்ட்டு சவுத்து, அதாவது சவுத்து வந்து தார் ரோடுங்க, வெஸ்ட்டு வந்து மண் ரோடுங்க. கார்னர் சைட்டுங்க. அந்த வாழை மரத்துலேருந்து அப்படியே அந்த ரெட் கலர் வீடுக்கு, சாரி ஒயிட் கலர் வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து அப்படியே தார் ரோடு வரைக்கும் சைட்டுங்க. கார்னர் சைட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற சைட்டுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகள் நீங்களே பார்க்குறீங்க வீடியோவில். சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. 5.5 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சைட்டே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது, வீடியோவில் தெரிய மாட்டேது. ஏன்னா கம்பி வேலி போட்டிருக்காங்க, ஃபுல்லாக செடி முளைச்சிருக்கு. நான் சுற்றி வந்து இந்த சைட்டை உள்ளேருந்து வீடியோ எடுத்து காமிக்கிறேங்க. பாருங்க, இதாங்க அந்த வெள்ளை கலர் வீட்டிலேருந்து அப்படியே தார் ரோடு வரைக்கும் 5.5 சென்ட்டுங்க. உள்ளே வந்துட்டேங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. எல்லாமே விஐபி ஏரியா. பாருங்கள், சுற்றிலுமே வீடுகள் இருக்குது. நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. எல்லா வீட்டுக்குமே அத்திக்கடவு தண்ணி பஞ்சாயத்தில் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம தனியாக இருக்கிறோங்கிற பயம் கிடையாது. சுற்றியுமே வீடுகள் இருக்குதுங்க. எல்லாமே விஐபி ஏரியாங்க. பல்லடத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. வீடு கட்டுறனாலோ இடம் வாங்குறனாலோ லோன் போட்டு வாங்கிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான பூமிங்க. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு மேலே இருக்குதுங்க. ஒரு 4 கடை கட்டி வாடகை கொடுக்கலாம். கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். வீடு கட்டுறனாலும் கட்டிக்கலாங்க. வீடு கட்டி வாடகை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாலும் சொந்தத்துக்கு கட்டுறனாலும் இது அருமையான சைட்டுங்க. பாருங்கள், ஆப்போசிட்லாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. கார்னர் சைட்டுங்க. ஒரு பக்கம் மண் ரோடு, ஒரு பக்கம் தார் ரோடுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், இந்த வாழை மரத்துலேருந்து பாருங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதாங்க சைட்டு. மண் ரோடு மேற்கு பார்த்துங்க. அந்த வேலி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கல்லுக்கால் போட்டு வேலி இருக்குது பார்த்தீங்கன்னா அது தார் ரோடுங்க. சுத்தப்படுத்திட்டா ஜம்முன்னு இருக்குங்க.
இந்த சைட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க, SAMI REAL ESTATE. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட்டை பற்றின தகவல் வேணுன்னா கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டின் விலை 3,70,000 ரூபா சொல்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. 4 கடை கட்டி வாடகை கொடுன்னு மனசில் யாராவது நினச்சிருந்தீங்கன்னா இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்ட்டின் விலை பாருங்கள். தார் ரோடு சைட்டுக்குள்ளேருந்து தார் ரோட்டு காமிக்கிறேன். ஒரு சென்ட்டின் விலை 3,70,000 ரூபா. மொத்தம் 5.5 சென்ட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. ஒரு 4 கடை கட்டிட்டு வீடு 2 வீடு கட்டிக்கலாம். அது நம்ம பிளான் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கிங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.